அப்படியா? மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்தி போட்டிருப்பாங்க. அதுக்கு என்ன? அஞ்சு பேர் இருக்கீங்க. ஒரு லேடிஸ் கூடவா இல்லை சப்போர்ட் பண்ணுறதுக்கு? இப்படி மூணு ஆம்பளைங்க சேர்ந்துக்கிட்டு வரிஞ்சு கட்டிட்டு வராங்க படிக்க வைக்கக்கூடாதுன்னு. இதை கேட்டுட்டு அஞ்சு பேர் குத்துக்கல்லு மாதிரி வேடிக்கை பார்க்குறீங்க. ம். இங்கே பச்சை கலர் இருக்கும். நீ எப்போ மட்டன் வாங்கின? நான் பச்சை கலர் குழம்பு வச்சேன். எட்டு மண்டையோ அவனை நாளைக்கு நீ இங்கே தான் வரணுன்றத அப்பப்போ மறந்துடுற பார்த்துக்க. வா, பச்சை கலரில் தானே வைக்கணும். நாளைக்கு வச்சிடுறேன். கடலை குழம்புல அரளி விதை அரிசி போட்டால் பச்சை கலரில் வந்துடும். நாளைக்கு செஞ்சு வைக்கிறேன் வா. வேணுமா? எங்கே அந்த ஆள் விஜய்? மட்டன் குழம்பு மஞ்சள் கலரில் இருக்கா? இது மட்டன் குழம்பு மஞ்சள் கலரில் இருக்கா? நாளைக்கு வீட்டுக்கு வா, பச்சை கலரில் தரேன். கொன்றுவேன். ரேகா மேடம், உங்கள் உதட்டு மச்சம், நீங்கள் ம மச்ச ராசி பெண்மணி அப்படியா? அது என்னமோ போங்க. ஆனால் இந்த ஆள் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே பேசுறீங்க ஓகே. மாற்றம் உண்டே நிலையானது. எப்போதும் யாரையும் தனித்து இருக்கக்கூடாதுன்னு பே வசன வசனமாக பேசுவேன். என்ன நீயே கூட்டு சேர்ந்து பேசுகிற பத்தியா? அதான் அப்படியே எனக்கு பத்திட்டு வருது. இந்த மாற்றம் உண்மையா அந்த மாற்றம் உண்மையா தெரியலையேன்னு. அக்கா நம்ம ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போகலாம். ம் உச்சி மேலே முடிஞ்சு வச்சா வேற ஏதோ நோட்டிஃபிகேஷன் வருது. அக்கா நம்ம ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போகலாம் அக்கா. நீங்கள் எம்பிபிஎஸ் படிங்க, நான் வக்கீலுக்கு படிக்கிறேன். எனக்கு அந்த எம்பிபிஎஸ்லாம் எனக்கு வேண்டாம். நான் ப்ளஸ் டூ கம்ப்ளீட் பண்ணாவே எனக்கு போதும். அதான் அதான் ப்ரூவ் பண்ணிட்டேன். இதே மாற்றமாக இருந்தால் நீ இந்த மாதிரிலாம் பேச மாட்டேன். இதே மாற்றம் மாற்றமாக இருந்தால் அது எப்படி பேசும் தெரியுமா? இவங்க பேசுறதுக்கெல்லாம் தக்க பதிலடி இந்நேரம் கொடுத்துருக்கணும். அதுதான் மாற்றம். நீ ராஜா சீனிவாசன்றத நீயே ப்ரூவ் பண்ணிட்ட. ஆமாம், ஊசி போட போகிறாங்க தாய். எதுக்கு ஊசி? கொரோனா ஊசி போட போறியா? போட்டு வாங்க. என்ன பேச்சு? அடுப்பு ஊதுறோமா? அடுப்பு வா நாளைக்கு நல்லா அடுப்புக்கு எங்கள் வீட்டுக்கு வெளியே அடுப்பு சுத்தண்ணி வைக்கிறதுக்கு இப்படி குண்டானத்துக்கு மேலே வைக்கணும். கீழே கல் மூட்டி வச்சுருப்போம் சுத்தண்ணி காய வைக்கிறதுக்கு. அந்த கல் எடுத்து மண்டையில் போடுறவங்க. அடுப்பு ஊதும் பெண்களுக்கு படிப்பு எதுக்கா? அவனை ஒரு நாளைக்கு சிக்காம போவா. ஒரு கல் எடுத்து மண்டையிலே போட்டு மாவளுக்கு வைக்கல. ரேக்காவை என்னன்னு கேளு.
கத்தி எடுத்தா கை நடுக்கம் வருது. இதில் எம்பிபிஎஸ். எம்பிபிஎஸ்னா என்னது? ஃபஸ்ட்டு அதுக்கு விளக்கத்தை கொடு, அதுக்கப்புறம் நான் நடுங்கன்னா நடுக்கலையான்னு பார்க்கலாம். அக்கா நீங்கள் நல்லா பேசுகிறீங்க, அதனால் நீங்கள் வக்கீல் படிங்க, நான் டாக்டர் படித்தேன். எனக்கு வக்கீல்லாம் வேணாம். பெண்கள் படித்து நல்லா சாதிக்க போகிறீங்க. ம் ரேகா மேலே பயம் வந்துருச்சு. எங்கடா இவன் சொன்ன சொன்ன மாதிரி செஞ்சிருவாளோன்னு அப்படியே தோசையை கமுத்து போட்டாச்சு. இப்படி போட்ட தோசையை இப்படி போட்டாச்சு. அந்த பயம் இருக்கட்டும். மருத்துவம் ம் எனக்கு மருத்துவத்துறையெல்லாம் வேணாம். வேணா நான் சித்த மருத்துவத்துக்கு போகிறேன். ஊசி போகிற மருத்துவத்துக்கு வேணாம், சித்த மருத்துவத்துக்கு போகிறேன். இல்லையா இன்னொரு மருத்துவம் ஒன்று இருக்குல்ல, ஆயுர்வேதா மருத்துவம், அதுக்கு போகிறேன். இங்கிலீஷ் மருந்துக்கு தான் போகக்கூடாது, அதுதான் எனக்கு செட் ஆகாது. நான் சித்த மருந்துக்கு போகிறேன், ஆயுர்வேத மருந்துக்கு போகிறேன். என்னது ஆலியபதி இன்னொரு மருத்துவ இன்னொரு இது ஒன்று இருக்குது, அப்படி ஏதாச்சும் வந்துட்டு போகிறேன். அக்கா இதோ வாரேன். ஓகேப்பா. ஜல்லிக்கட்டு காளை அடக்க போகிறீங்களா? எங்கள் வீட்டு காளையே என்னால் அடக்க முடியல, இதில் நான் போய் ஜல்லிக்கட்டு காளையை அடக்க போகிறேன். ஏப்பா நீ வேற வயித்தெரிச்சல கூட்டிட்டு இருக்கிற. ம்.